சில பணக்காரர்களுடைய கதைகளை நாம கேட்டிருப்போம். ஆனா ஒரு பிச்சைக்காரனும் பணக்காரன் ஆகலாம் அப்படின்னு சொன்னா நம்புவீங்களா? இந்த கதையை கேட்டீங்கன்னா உங்களுக்கே நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கறது புரியும். அப்படி என்ன கதை பார்க்க போறோம் அப்படிங்கறத தெரிஞ்சுக்க இன்னைய கதைக்குள்ள போலாமா? ஒரு சாலை ஓரத்துல ஒரு நபர் உட்காந்து கதறி கதறி அழுதுகிட்டு இருக்காரு. அந்த பக்கமா வந்த ஒரு முதியவர் ஒருத்தர் அந்த நபரை பார்த்து, என்னப்பா இப்படி அழுதுகிட்டு இருக்கியே, உனக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. அதுக்கு அந்த நபரோ, அதை ஏன்யா கேக்குறீங்க, என்கிட்ட ஒண்ணுமே இல்ல, நான் இந்த உலகத்துல இருக்கிறதும் ஒண்ணுதான், இல்லாம இருக்கிறதும் ஒண்ணுதான். சரி பிச்சை எடுத்து பிழைக்கலான்னு பார்த்தா அது கூட என்னால முடியல. பிச்சை போடுறவங்க உன் கை காலெல்லாம் நல்லா தானே இருக்கு, எதுக்கு இப்படி பிச்சை எடுக்கிறான்னு கேக்குறாங்க. இப்படி எதுவுமே இல்லாதனா இந்த உலகத்துல எப்படிதான் வாழ்றது, அதுக்காக தான் உட்காந்து அழுதுகிட்டு இருக்கேன் அப்படின்னு ரொம்ப விரக்தியோட பேசுறான். அதை கேட்ட இந்த முதியவரோ சிரிச்சபடி அந்த நபரை பார்த்து, அட நீ என்னப்பா இப்படி சொல்ற, உன்கிட்ட விலை மதிக்க முடியாத இவ்வளவு சொத்துக்கள் இருக்கே, அதை வச்சுக்கிட்டு பொழைக்க வேண்டியது தானே அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு அவன், என்ன சொல்றீங்க, பைத்தியம் மாதிரி பேசுறீங்களே, என்கிட்ட ஒண்ணுமே இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்க, என்ன பார்த்து விலை மதிக்க முடியாத சொத்துக்கள் இருக்குன்னு சொல்றீங்களே, உங்களுக்கு மூலகீழ எதுவும் குழம்பி போயிடுச்சா அப்படின்னு கேக்குறான். திரும்பவும் அந்த முதியவர் அவனை பார்த்து சொல்றாரு, அடே நான் உண்மையை தான் சொல்றேன், உன்கிட்ட விலை மதிக்க முடியாத நிறைய பொக்கிஷங்கள் இருக்கு, அதுவேணா உன்னோட கண்களுக்கு தெரியாம இருக்கலாம், ஆனா என்னோட கண்களுக்கு நல்லாவே தெரியுது. சரி நான் உனக்கு ஒரு யோசனை சொல்றேன், நாம ரெண்டு பேரும் சேர்ந்து அரசர்கிட்ட போவோம். அரசரோ இந்த மாதிரி விலை மதிக்க முடியாத பொக்கிஷங்களை வாங்குறதுக்கு மிகவும் ஆர்வம் காட்டுவாரு. நாம கேக்குற பொற்காசுகளை கொடுப்பாரு. நீ சம்மதிச்சினா நாம இப்பவே அரசரை பார்க்க போலாம் அப்படின்னு அந்த முதியவர் சொன்னதும் அவன் அந்த முதியவரை பார்த்து, ஐயா உங்களுக்கு பொழுது போக்குறதுக்கு இன்னைக்கு நான் தான் கிடைச்சேனா? நீங்க சொல்ற மாதிரி என்கிட்ட பொக்கிஷமும் இல்ல ஒன்னும் இல்ல, உங்க வார்த்தைகளை நம்பி நான் எப்படி அரசர்கிட்ட வர்றது அப்படின்னு கேக்குறான். அதை கேட்ட முதியவரோ அவனை பார்த்து சொல்றாரு, இங்க பாரு தம்பி, நீ என்ன முழுசா நம்பலாம். உன்ன மாதிரி பல பேர்த்த நான் அரசர்கிட்ட கூட்டிட்டு போயிருக்கேன். அரசர் அந்த பொக்கிஷங்களை பார்த்துட்டு நிறைய பொற்காசுகளை கொடுத்திருக்காரு. அதனாலதான் நான் இவ்வளவு உறுதியா சொல்றேன். உனக்கு நம்பிக்கை இருந்தா என் கூட வா, இல்லனா இப்படியே உட்காந்து அழுதுகிட்டே இரு அப்படின்னு சொல்றாரு. இவர் சொன்னதை கேட்டதும் அவன் தனக்குள்ளேயே யோசிக்க ஆரம்பிக்கிறான். நாமளும் இங்க உட்காந்து அழுதுகிட்டு இருக்கிறதுல ஒரு பிரயோஜனமும் இல்ல, பேசாம இந்த முதியவர் சொல்ற மாதிரி அரசரை போய் பார்த்தா என்ன, நமக்கே தெரியாம ஏதோ விலை மதிக்க முடியாத சொத்துக்கள் நம்ம கிட்ட இருக்காமே, அது என்னங்கிறத நாமளும் தெரிஞ்சுக்கலாமே அப்படின்னு யோசிச்சபடியே அரசரை பாக்குறதுக்கு அந்த முதியவர் கூட போறான். போற வழியில அந்த முதியவர் அவனை பார்த்து, இங்க பாருப்பா, அரசரை பாக்குறதுக்கு முன்னாடி நாம ஒரு சில விஷயங்களை இங்கேயே பேசிக்குவோம். அப்புறம் அரசர்கிட்ட போனதுக்கு அப்புறம் நான் அதை கொடுக்க மாட்டேன் இதை கொடுக்க மாட்டேன்னு சொல்லிடக்கூடாது பாரு, அதுக்குதான்.
அரசருக்கு இந்த விலைய பத்தி எல்லாம் ஒன்னும் கவலை இல்ல, நாம கேக்குறத விட அதிகமா கூட கொடுப்பாரு. ஆனா விலையெல்லாம் பேசி முடிச்ச பிறகு நான் விற்கிறதுக்கு தயாரா இல்லைன்னு சொல்லிடக்கூடாது. அதனால நாம எந்தெந்த புதையலுக்கு எவ்வளவுன்னு இங்கேயே விலை பேசிடலாம் அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்ட இளைஞனுக்கு ஒண்ணுமே புரியல. ஐயா, நீங்க என்ன சொல்றீங்க, எனக்கு ஒண்ணுமே புரியல. என்கிட்ட ஒண்ணுமே இல்லைன்னு நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீங்க விலை மதிக்க முடியாத பொக்கிஷம் இருக்குன்னு சொல்றீங்க. சரி, அரசர்கிட்ட போய் நம்ம கிட்ட அப்படி என்னதான் பொக்கிஷம் இருக்குன்னு தெரிஞ்சுக்கலான்னு வந்தா இப்படி இல்லாத பொக்கிஷத்துக்கு விலை பேசணும்னு சொல்றீங்களே. நீங்க சொல்றதெல்லாம் கேட்கும் போது எனக்கு பெரிய குழப்பமா இருக்கு. என்கிட்ட அப்படி என்னதான் பொக்கிஷம் இருக்கு, இங்கேயே சொல்லுங்களேன், அது ஏது என்னங்கிறத நானும் தெரிஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி கேக்குறான். இப்போ அந்த முதியவர் அந்த இளைஞனை பார்த்து சொல்ல ஆரம்பிக்கிறாரு. தம்பி, ரொம்பவும் குழப்பிக்காத, உன்கிட்ட இருக்க பொக்கிஷங்கள் என்னென்னு ஒண்ணு ஒன்னா சொல்றேன், கேட்டு தெரிஞ்சுக்கோ. உதாரணத்துக்கு உன்னோட கண்களை எடுத்துக்கோ. இந்த கண்களுக்கு அரசர் ஐநூறு பொற்காசுகள் வர கொடுப்பாரு. ஒரு கண்ணுக்கு ஐநூறு பொற்காசுகள்னா இரண்டு கண்களுக்கு ஆயிரம் பொற்காசுகள் கிடைக்கும். அடுத்து உன்னோட கை கால்களை எடுத்துக்கோ, அதுக்கு பத்தாயிரம் பொற்காசுகள் வர கொடுப்பாரு. அதுக்கப்புறம் உன்னோட மூளை, இருதயம் இது எல்லாத்தையும் கொடுக்க சம்மதிச்சுன்னா மூட்டை மூட்டையா பொற்காசுகளை அள்ளி கொடுப்பாரு. இப்ப சொல்லு, உன்கிட்ட இருக்க எந்த பொக்கிஷத்தை அரசர்கிட்ட விற்கிறதுக்கு தயாரா இருக்க அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. இதை கேட்ட அந்த இளைஞனுக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. ஐயா, என்ன சொல்றீங்க? நான் எப்ப என்னோட கை கால்களெல்லாம் விக்கிறேன்னு சொன்னேன்? இதையெல்லாம் வித்து போட்டு நான் எப்படி உயிர் வாழ்றது? நான் மட்டும் இல்ல, இதுக்கெல்லாம் யாருமே சம்மதிக்க மாட்டாங்க. அரசர் கோடி ரூபா கொட்டி கொடுத்தாலும் அதையெல்லாம் விற்க நான் சம்மதிக்க மாட்டேன் அப்படின்னு கோவத்தோட சொல்றான். இதை கேட்டு அந்த முதியவர் திரும்பவும் அந்த இளைஞனை பார்த்து, சரி, உனக்கும் வேணாம் எனக்கும் வேணாம், அரசரோட ராஜ்யம் எவ்வளவு பெருசு, அதுல சரி பாதியும் உனக்கு வாங்கி கொடுத்துடுறேன். இப்ப சொல்லு, உன்னோட கண்களை கொடுக்கறியா, இல்ல கை கால்களை கொடுக்கறியா, இல்ல மூளையை கொடுக்கறியா அப்படின்னு கேக்குறாரு. இந்த முதியவர் திரும்பவும் இப்படி கேட்டதை பார்த்து இளைஞனுக்கு கடுமையா கோபம் வந்துருச்சு. முதியவரே, உனக்கு மூளையில எதுவும் குழம்பி போயிடுச்சா என்ன? நான் தான் எதையும் விற்க சம்மதம் இல்லைன்னு சொல்லிட்டேன் இல்ல, பாதி இல்ல, அரசரோட முழு ராஜ்யத்தையும் நீ எனக்கு வாங்கி கொடுத்தாலும் இதையெல்லாம் விற்கிறதுக்கு நான் ஒருபோதும் சம்மதிக்க மாட்டேன் அப்படின்னு ரொம்ப கோவத்தோட சொல்றான். இப்போ அந்த முதியவர் சிரிச்சுக்கிட்டே அவனை பார்த்து சொல்றாரு, ஏன்பா செத்த நேரத்துக்கு முன்னாடி நீ தானே சொன்ன என்கிட்ட ஒண்ணுமே இல்ல, இந்த உலகத்துல நான் எதுக்காக உயிர் வாழணும்னு. இப்படி விலை மதிக்க முடியாத பல பொக்கிஷங்களை உன்கிட்ட வச்சுட்டு நான் எதுக்குமே தகுதி இல்லாதவன், என்கிட்ட ஒண்ணுமே இல்லைன்னு சொல்லி இப்படி புலம்பிக்கிட்டு இருக்கியே. இப்ப சொல்லு, நீ பைத்தியமா இல்ல நான் பைத்தியமா? இப்படி விலை மதிக்க முடியாத கை கால்களை வச்சுக்கிட்டு பிச்சை எடுக்கணும்னு நினைச்சா யார் தான் உனக்கு உதவி செய்வாங்க? நீ மட்டும் இல்ல, உலகத்துல பல பேர் இப்படிதான் இருக்காங்க. தன்கிட்ட இருக்க விலை மதிக்க முடியாத பொக்கிஷங்களை பத்தி எல்லாம் யோசிக்காம தன்கிட்ட எதுவுமே இல்லைன்னு சொல்லி வாழ்க்கைய வெறுத்து போய் பேசுறாங்க.
உன்னோட கை கால்கள் நல்லா இருக்க வரைக்கும் நீ ஒரு ஏழையும் இல்ல, பிச்சைக்காரனும் இல்ல. கடவுள் நமக்கு கண்ணு, காது, கை, காலு, இருதயம் மட்டும் கொடுக்கல, அதையும் தாண்டி மூளைன்னு ஒண்ணு கொடுத்திருக்காரு. அந்த மூளைய எப்போதுமே நாம பயன்படுத்திக்கிட்டே இருக்கணும். சோம்பேறித்தனத்தோட ஒரு மூலையில முடங்கி கிடந்தா நம்ம வாழ்க்கையில ஜெயிக்கவே முடியாது. என்னைக்குமே சுறுசுறுப்போடவும் அறிவோடவும் செயல்படணும். அந்த அறிவாற்றலும் சுறுசுறுப்பும் இருந்தாதான் உன் வாழ்க்கையில நீ நினைச்ச எல்லா விஷயங்களும் உனக்கு கிடைக்கும். விலை மதிக்க முடியாத பகுத்தறிவுங்கிறது மனுஷனா பிறந்திருக்க நம்ம கிட்டதான் இருக்கு. நம்ம கிட்ட இருக்க பொக்கிஷம் என்னங்கிறது நாம தான் நமக்குள்ள இருந்து கண்டுபிடிக்கணும். எல்லா மனிதர்களுக்கும் தனிப்பட்ட திறமைன்னு ஒண்ணு இருக்கும். நமக்கு இருக்க பகுத்தறிவால தான் அது என்னங்கிறதையும் கண்டுபிடிக்க முடியும். இப்படி அதை பத்தி எல்லாம் யோசிக்காம என்கிட்ட ஒண்ணுமே இல்லைன்னு சொல்லி இப்படி உட்காந்து அழுதுகிட்டு இருக்கியே அப்படின்னு கேக்குறாரு அந்த முதியவர். இந்த முதியவருடைய கேள்விகள் அந்த இளைஞனுக்கு சாட்டையால அடிச்சது போல இருந்தது. முதியவரே, என்னோட புத்திக்கு உரைக்கிற மாதிரி இவ்வளவு பெரிய விஷயத்தை எனக்கு புரிய வச்சிருக்கீங்க. இத்தனை நாட்களா கண்கள் இருந்தும் குருடனா இருந்திருக்கேன். இறைவன் நமக்காக கொடுத்திருக்க அறிவாற்றலை பயன்படுத்தாம பகுத்தறிவற்று இருந்திருக்க. என்னோட அறிவு கண்களை திறந்ததுக்கு ரொம்பவும் நன்றி அப்படின்னு சொல்லி ஒரு புது உத்வேகத்தோட அங்கிருந்து கிளம்புறான். இன்னைக்கு பல பேர் இப்படிதாங்க வாழ்ந்துகிட்டு இருக்கோம். தன்கிட்ட இருக்க ஆற்றல் என்ன அப்படிங்கறத புரிஞ்சுக்க முடியாம அவதிப்பட்டுக்கிட்டு மன உளைச்சலோட வாழ்ந்துகிட்டு இருக்கோம். நம்ம கிட்ட என்ன இருக்கு அப்படிங்கறது நமக்கே தெரியறது இல்ல. அதனாலதான் வாழ்க்கையில விரக்தி, இயலாமை இது எல்லாமே ஏற்படுது. நம்ம கிட்ட இருக்க புதையல் என்னங்கிறத நாம தான் பகுத்தறிவோட யோசிச்சு அதை வெளியில கொண்டுட்டு வரணும். ஆனா இன்னைக்கு அந்த பொக்கிஷங்களை வெளியில தேடுற ஆட்கள் தான் ஜாஸ்தி. அதுதான் மனித இயல்பும் கூட. ஆனா இது எல்லாத்தையும் தாண்டி சிலர் மட்டும் பணக்காரங்களா இருக்காங்களே, அது எப்படி? சில பேர் பரம்பரை பணக்காரங்களா இருப்பாங்க. அவங்க எல்லாரையும் நம்ம இந்த கேட்டகரியில சேர்த்துக்கவே வேண்டாம். பெரியவங்க சொல்லுவாங்க இல்லையா, ஏழையா பிறக்கிறது தப்பு இல்ல, ஆனா ஏழையாவே சாகிறது தான் தப்புன்னு. அதே விஷயத்தை தான் இந்த கதையும் உணர்த்த வருது. நம்ம கிட்ட ஒண்ணுமே இல்ல ஒண்ணுமே இல்லைன்னு நினைச்சு ஒரு மூலையில உட்காந்துட்டு இருந்தா நாம உட்காந்துக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். இது எல்லாம் தாண்டி நாமளும் வாழ்க்கையில ஜெயிக்கணும் இல்லையா, பணக்காரன் ஆகணும் இல்லையா? அப்போ கடவுள் நமக்கு பொக்கிஷமா கொடுத்திருக்க அந்த பகுத்தறிவை பயன்படுத்தணும் இல்லையா? அதை வச்சுட்டு வாழ்க்கையில முன்னுக்கு வர முயற்சி செய்யணும். முயற்சி செஞ்சா இந்த உலகத்துல முடியாதது அப்படிங்கிறது எதுவுமே இல்லை. நான் சொல்றது நல்ல விஷயங்களுக்கு மட்டும்தாங்க. நல்ல விஷயங்களுக்கு நேர்மையான முறையில அறிவாற்றலை பயன்படுத்தி முயற்சி செய்யுங்க. அது இன்னைக்கோ நாளைக்கோ இல்ல, நிச்சயம் என்னைக்காவது ஒரு நாள் கை கொடுக்கும். இன்னைய கதை முடிஞ்சிருச்சுங்க. ஆனா இந்த கதையை பார்த்ததோட நிப்பாட்டிடாதீங்க. பிராக்டிக்கலா பணத்தை எப்படி ஹேண்டில் பண்றது, நம்ம கிட்ட இருக்க பணத்தை எப்படி டபுளாவோ ட்ரிபிளாவோ இல்ல மல்டிபிளாவோ மாத்தலாம் அப்படிங்கிற ஒரு டெக்னிக்கை தான் இந்த கதைகளை நான் சொல்லியிருக்கேன். அதனால மறக்காம அதையும் கிளிக் பண்ணி பாருங்க. கண்டிப்பா இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் வேற ஒரு சுவாரஸ்யமான கதையோட நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.